அனைவருக்கும் வணக்கம். S2M Tamil sphere உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தினம் ஒரு திருக்குறள். இன்று நாம் காண இருப்பது அதிகாரம் 58, கண்ணோட்டம். குறள் எண் 574. உளபோல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். இதன் உரை அல்லது விளக்கம்: போதுமான அளவில் கருணையில்லாத கண்கள் இருப்பது போல் இருப்பதை தவிர வேறு என்ன பயன்? இதை மீண்டும் எளிதாக சொல்வதென்றால், கண்கள் என்றால் அதற்கு தேவையான கருணை வேண்டும். கருணை இல்லாத கண்களை பொதுவாக முகத்தில் கண்கள் உண்டு என்று சொல்லிக்கொள்ளலாம். அது பார்வைக்கு மாத்திரம்தான் பயன்படும். ஆனால் மற்றவர்களுக்கு எந்த பயனும் கிடையாது என்பதே இந்த குறள் வலியுறுத்துகிறது.
S2M TAMIL SPHERE welcomes you. Chapter number 58. Benignity. Kural number 574. Commentary. Beyond appearing to be on the face, what good do they do, those eyes in which is no well regulated kindliness? Thank you. Join us for the next Thirukural.
எங்கள் காணொளியை கண்டதற்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த குறளில். வள்ளுவம் மேன்மேலும் வளர எங்களுக்கு ஆதரவு தாருங்கள்.